வணக்கம். நாம இன்னைக்கு பார்க்க போற கதையில டெக்னாலஜி வெறும் ஒரு பிரச்சனையை தீர்க்கல, அதுக்கும் மேல போய் ஒரு மனுஷனோட ஆழமான ஒரு கனவையே நிஜமாக்கியிருக்கு. இது ஒரு உண்மை கதை. வாங்க, இது என்னன்னு விரிவாக பார்க்கலாம்.
இந்த கதையோட ஆரம்ப புள்ளியே இந்த ஒரு வரிதாங்க. திருப்பதி அப்படிங்கிற ஒருத்தர் தன்னோட நண்பன் கிட்ட கண்ணீரோட சொன்ன ஒரு ஆசை இது.
இந்த நம்ப முடியாத பயணத்துக்கு பின்னாடி மூணு முக்கியமான விஷயங்கள் இருக்கு. ஒரு தனி மனுஷனோட ஆசை, ஒரு நண்பனோட உதவி, அப்புறம் டெக்னாலஜியோட ஒரு அற்புதம்.
சரி, வாங்க கதைக்குள்ள போகலாம். முதல்ல திருப்பதியோட அந்த கனவு என்ன, அது ஏன் அவருக்கு ஒரு நிறைவேறாத கனவா இருந்துச்சுன்னு புரிஞ்சுக்கலாம்.
யோசிச்சு பாருங்க, திருப்பதி அவரோட ஆசைய கண்ணீரோட அவரோட நண்பன் சிவசங்கரன் கிட்ட சொல்றாரு. அவருக்கு என்ன ஆசைனா, ஆடியோ புத்தகங்களை அவரோட சொந்த குரல்லையே கேட்கணும். அப்படி ஒரு டெக்னாலஜி இருக்குன்னு அவருக்கு தெரியும். ஆனா அதை நம்மால அடையவே முடியாதோங்கிற அந்த இயலாமை அதை ஒரு ரொம்பவே வாட்டுது.
சரி, திருப்பதியோட கனவுக்கு மையமா இருந்தது இந்த வாய்ஸ் குளோனிங் டெக்னாலஜி தான். சிம்பிளா சொல்லணும்னா இது என்ன பண்ணும்னா, உங்க குரலை கொஞ்ச நேரம் ரெக்கார்ட் பண்ணா போதும். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதாவது ஏஐ, உங்க குரலை அப்படியே கத்துக்கிட்டு நீங்க என்ன டெக்ஸ்ட் கொடுத்தாலும் அதை உங்க குரலையே பேச வைக்கும்.
இப்ப கனவு என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடுச்சு. சரி, இந்த சூழ்நிலையில ஒரு சின்ன நம்பிக்கை போர் எப்படி வந்துச்சுன்னு பார்க்கலாம் வாங்க.
தன்னோட நண்பனோட கஷ்டத்தை பார்த்த சிவசங்கரன் சும்மா இருக்கல. அவரு ஒரு யோசனை சொல்றாரு. நாம ரெண்டு பேரும் யூஸ் பண்றோமே அந்த ஆப் ஓனர்கிட்டயே ஏன் நம்ம பிரச்சனைய சொல்லக்கூடாதுன்னு கேக்குறாரு.
சிவசங்கரனோட இந்த ஒரு சின்ன யோசனை அடுத்து நடக்க போற எல்லாத்தையுமே மாத்த போற ஒரு முக்கியமான ஃபோன் கால்க்கு வழிவகுக்குது.
உடனே சிவசங்கரன் அந்த செயலியோட ஓனர் கார்த்திகேயனுக்கு கால் பண்றாரு. பேசிட்டு இருக்கும்போதே தன் நண்பன் திருப்பதியோட ஆசைய அவரே நேரடியா சொல்லட்டும்னு போனை திருப்பதி கிட்ட கொடுக்கறாரு.
போன்ல திருப்பதி ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாரு. அவரோட குரல்ல இருந்த அந்த ஏக்கமும் வலியும் போனோட மறுமுனையில இருந்த கார்த்திகேயனை ரொம்பவே பாதிக்குது.
சோ இந்த கால்ல ஒரு பக்கம் திருப்பதியோட ஒரு உணர்ச்சிபூர்வமான வேண்டுகோள், இன்னொரு பக்கம் கார்த்திகேயன் சந்திக்கிற நிஜமான சவால்கள். அவரு வாய்ஸ் குளோனிங்ல இருக்கிற டெக்னிக்கல், பண ரீதியான பிரச்சனைகள் எல்லாத்தையும் விளக்கி சொல்றாரு. கடைசியில அந்த கால் ஒரு நிச்சயமற்ற மௌனத்துல முடியுது. அடுத்து என்ன நடக்கும்னு தெரியல.
அந்த ஃபோன் கால் முடிஞ்ச பிறகு ஒரு விதமான அமைதி. என்ன நடக்க போகுதுன்னு யாருக்குமே தெரியல. எல்லாரும் காத்துட்டு இருக்காங்க.
இப்போ கேள்வி இதுதான். திருப்பதியோட அந்த உருக்கமான பேச்சு கேட்ட கார்த்திகேயன் என்ன முடிவு எடுத்திருப்பாரு? கொஞ்ச நாள் கழிச்சு சிவசங்கரனுக்கு ஒரு ஃபோன் வருது. மறுமுனையில கார்த்திகேயன். அவர் ஒரு பெரிய முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லி ரெண்டு பேரையும் அவரோட ஆபீஸ்க்கு வர சொல்றாரு. ஒரு சர்ப்ரைஸ் காத்துட்டு இருக்குன்னு சொல்றாரு.
இப்பதான் கதையோட உச்சகட்டத்துக்கே வரும். எல்லாருடைய வாழ்க்கையும் மாத்துன அந்த முக்கியமான தருணம் இது.
கார்த்திகேயனோட டீம் திருப்பதி கேட்ட அந்த வாய்ஸ் குளோனிங் வசதிய உருவாக்கிட்டாங்க. அது மட்டும் இல்ல, அதை ஒரு சமூக பங்களிப்பா எல்லாருக்கும் இலவசமா கொடுத்திருக்காங்க. இதை விட பெரிய ஆச்சரியம் என்னன்னா, திருப்பதிக்கு ஒரு புத்தம் புது ஸ்மார்ட் போனையும் பரிசா கொடுத்திருக்காரு கார்த்திகேயன்.
இப்போ திருப்பதியோட குரலை ரெக்கார்ட் பண்ண வேண்டிய நேரம் வந்தாச்சு. கார்த்திகேயன் எப்படி அதை பண்ணணும்னு ரொம்ப சிம்பிளா 4 ஸ்டெப்ல திருப்பதிக்கு விளக்குறாரு.
திருப்பதி ரெக்கார்ட் பண்ணின முதல் வரியே ரொம்ப உணர்ச்சிகரமா இருக்கு. இந்த வரி அவரோட கனவு நனவாகிற அந்த தருணத்தோட தொடக்கமா அமையுது.
ரெக்கார்டிங் முடிஞ்சுது. இப்போ ஏஐ அந்த வாய்ஸை ப்ராசஸ் பண்ணுது. அந்த ரூம்ல ஒரு விதமான பரவசமான அமைதி நிலவுது. எல்லாரும் ஆவலா காத்துட்டு இருக்காங்க.
அப்புறம் அந்த அற்புதம் நடந்துச்சு. முத முறையா அந்த ஆப் திருப்பதியோட சொந்த குரல்ல பேசுது. அதை கேட்டதும் ஆனந்த கண்ணீரோட தன் கனவு நிஜமாகிடுச்சுன்னு உணர்றாரு திருப்பதி.
இது வெறும் ஒருத்தருக்கு கிடைச்ச ஒரு வசதி மட்டும் இல்ல, இதோட தாக்கம் ரொம்பவே பெரியது. அது என்னன்னு பார்க்கலாம்.
ஒரு தனி மனுஷனோட கனவா ஆரம்பிச்ச இந்த விஷயம் இன்னைக்கு அந்த ஆப்ல ஒரு நிரந்தரமான இலவசமான வசதியா மாறிடுச்சு. இதனால பார்வையற்றவங்க, படிக்க சிரமப்படுறவங்கன்னு பல பேர் பயனடைறாங்க.
திருப்பதியோட இந்த கதை நமக்கு ஒரு விஷயத்த ரொம்ப ஆழமா சொல்லுது. ஒரு தனி மனுஷனோட கனவுக்கு இந்த சமுதாயத்தை மாத்திர சக்தி இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க?